வணக்கம் இன்னைக்கு வந்து முதன்முறையா எடிட்டர்ஸ் யூனியன் வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இவ்வளவு கூட்டத்தோட அதாவது டைரக்டர்ஸ் யூனியன் கூட பதவி இவ்வளவு டயரக்டர்ஸ் வந்தது இல்ல எடிட்டர்ஸ் இன் வந்திருக்காங்க அது புதிய ரத்தம் வந்து வந்துருச்சு அது ஒரு வகையில வந்து சிறப்பு புதிய ரத்தம் வர்றது வந்து ஒரு சிறப்பான விஷயம் தமிழ் திரைப்பட துறையில இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் இணைந்து சுமூகமாக பணியாற்றினால் மட்டும்தான் சங்கங்கள் இன்னும் சிறப்பாக செயல் இருக்க முடியும் அதை வந்து மிக சிறப்பாக உணர்ந்து புதிய நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றணும் நான் சொல்லும்போது சொன்னாங்க எவ்வளோ கஷ்டம்னா கஷ்டம்னு இல்லை இருக்கிற எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கிறதுக்கிறது ஒரு குடும்பமாக ஒன்றிணைக்கிறதுக்கிறது ரொம்ப உண்மையிலே கஷ்டமான விஷயந்தான் அது மட்டும் இல்லாமல் வந்து மணிசையார் மணி சொன்னார் படைப்பாளிகள் ஆரம்பிச்சு அதை வந்து எந்த போராடினாரோ அந்த காப்பாற்ற வேண்டிய உட்கார்ந்து நான் செய்த செயலும் ரெண்டும் ஒன்று தான் வேற வேற இருக்கு எந்த நோக்கத்துக்காக வந்து படைப்பாளிகள் ஆரம்பிக்கப்பட்டதோ அதாவது படைப்பாளிகளோட சுதந்திரம் பாதிக்கப்படக்கூடாது என்ன மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கணுங்கிறது படைப்பாற்றல் இல்லாத மற்ற யாரும் வந்து டிசைட் பண்ணக்கூடாது அப்படி அது பாலுமே சார் பாலுமஹிரா சார் ஆரம்பிச்ச பிரச்சனை தான் ஒரு எடிட்டரா ஒரு சில் போட்டோகிராஃபரா ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில வந்ததுதான் அன்னைக்கு இது மாதிரியான எப்பவுமே இன்னைக்கு இந்த பதவிய புதிய ரத்தம் வந்திருக்கு இல்லையா அது எப்படிங்கிறத யோசிக்கணும் ஏன்னா நான் பதவிக்கு வந்த பிறகு இந்த சங்கங்கள் நடத்தும் போது நம்ம நாங்க நாங்க எல்லாருமே வந்து யாரும் சங்கத்துல வந்து எலெக்ஷன் இருந்து இப்ப எங்க தலைவராகவோ பொருளாளோ ஆகறதுக்காக வந்தவங்க இல்லை நான் டைரக்டராவோ வந்தா ஒரு எடிட்டராக வந்தார் ஒரு கேமராமேனாக வந்தார் தவிர சங்கத்தை காப்பாற்றக்காக நாங்க வரல வந்த பிறகு சுச்சுவேஷன்ஸ் மாறும்போது நம்ம ஓய்வு நேரங்களில் இந்த சங்கத்துக்கு பணியாற்றாலும் வரும் அது மாதிரி வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில சங்கங்கள்ல நிர்வாகியா வர்றதே ஆபத்துங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு அது அப்போ அந்த நேரத்துல இருந்தது அது என்னன்னா அதிகாரம் செலுத்துவதற்கான ஒரு அமைப்பா இருந்தது இப்போ நான் வந்து தலைவர் ஆன பிறகு ஒரு ஒரு யூனியனும் ஒரு ஒரு சங்கத்தையும் நேரடியாக எந்த அராஜகத்தால இல்ல எந்த வந்து மீறுதலால யாரெல்லாம் நமக்கு யாரோ ஒருத்தர் பண்றதுக்கு யாரோ ஒருத்தர் பண்ணும்போது அது மொத்தமா வந்து பி அராஜகம் இல்ல வந்து டைரக்டர் சூனியன் இல்ல பைட்டர் சூனியன் அது மாதிரி வந்து மாறி தான் இந்த சுயமான சுய ஒழுக்கத்தை முதல்ல நம்ம கடைபிடிக்கணும் படப்பிடிப்புகளும் இருக்கணும் கட்டுப்பாட்டு இருக்கணும் எடுத்ததுக்கெல்லாம் வந்து வன்முறையோ இல்லை வந்து தன் பண போக்குன போக்குள்ளேயே முதல்ல செயல்படுத்த என்ன நோக்கத்துக்காக நான் படைப்பாளையை நாங்கள் வந்து ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்தை இப்போ நிறைவேற்றிட்டு இருக்கோம் இன்னைக்கு திரைப்படத்துறையில இருக்கிற சிப்சி சக்தியில் இருக்கிற எல்லா சங்கங்களும் சுய ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடும் எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர படப்பிடிப்பை நிறுத்துவது படப்பிடிப்பில் வந்து தகராறு பண்றது இது மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு இந்த கடந்த ஐந்து வருடங்களாக போராடி ஏழு வருடங்களில் போராடி கடந்த மூணு வருடங்களாக அந்த பிரச்சனை சுமூகமா இருக்கு இப்போ எந்த விதமான பிரச்சனையும் தயாரிப்பாளர்களுக்கோ இல்லை வந்து திரைப்படத்துறையை சேர்ந்த தொழிலாளர்களுக்கோ இல்லாத ஒரு சூழ்நிலை இது உருவாக்குறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை தினமும் அவர்களுக்கு வந்து நிர்வாகியில அழைச்சி நிர்வாகியில பேசி நம்ம எப்படி இருக்கணும் என்ன மாதிரி இருக்கணும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் முன்னாடிங்கிறது வந்து நமக்கு ஆர்டர் கிடையாது யார் வேணாலும் படம் பண்ணலாம் யார் வேணாலும் படம் பண்ண முடியும் அப்படிங்கிறத உருவம் எல்லாருக்கும் தொழில் துறையில நம்ம மட்டும்தான் இருக்கிறது காரணம் வந்து நம்மளுடைய டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் நம்மளை மாதிரி டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் உள்ள வெளியே இல்லை அதனால நம்ம இன்னும் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்ப இந்த டெக்னிக்கல் எக்ஸன்ஸ் எல்லாரும் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய விழுப்பத்தையும் தொழில் வளத்தையும் எல்லா சங்கங்களுக்கும் நாங்க வந்து பண்ணணும்ன்றதுல சொல்லிட்டு இருக்கோம் அதை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம் இதுல சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யலாம் இல்லைன்னு சொல்லல அது போல இப்போ மணிஷார் சொல்லும் போது இவர் முன்னாடி முன்னாடி இளவரசி பேசுமோ சொன்ன விஷயம்னா உண்மை உண்மையில நல்ல விஷயம் இல்லைன்னா பொதுவாக ஒரு பதவியேற்புன்னா தோல்வி அடைஞ்சவங்க அந்த விஷயம் அந்த பதவிக்கு வரமாட்டாங்க ஏற்பு கூட வரமாட்டாங்க அவ்வளவு ரைவல் இருக்கும் ஆனா இந்த சங்கத்துல உண்மையாவே ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லைன்னா உமாசங்கர் பாபும்சோசாகவும் இங்கே வந்து இந்த பதவி ஏற்றுக்கு அவங்க உட்காந்து மேலே இருக்காங்கன்னா இந்த மாற்றத்தை உருவாக்கியது நான் தான் இந்த மா அந்த தான் எனக்கு சந்தோஷம் வந்து வெற்றி வெற்றி தோல்வி இதெல்லாம் விஷயம் இல்லை வந்து புதுசாக வந்திருக்காங்க இதே மாற்றம் எங்கள் யூனியனில் நடந்தது இப்போ அமீர் சேரன் இவங்கலாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக வரணும்னு சொன்னாங்க ஆனால் இதை வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உடனே அசோக் மெத்தா கூப்பிட்டு சொல்லுவேன் வித்ரா பண்ணி ஏன்னா இன்னைக்கு மேடையில வந்து இவ்வளவு டைரக்டர்ஸுக்கு காரணமே வெற்றி பெற்ற எல்லா எடிட்டர்ஸும் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்காங்க அவங்க வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா டைரக்டர்ஸும் கனெக்ஷன் இருக்காங்க அவங்க அவங்க வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்போ பிளட் வரும்போது நீங்க கூட வித்ரா பண்ணிருக்கலாம் கூட நான் சொல்லியிருப்பேன் நிச்சயமா எலெக்ஷன் நடந்தும் தெரியாது பெரும்பாலும் வந்து நடக்கிற மாதிரி அவங்க யூனியன் வந்து ஒரு சாஃப்ட்டான யூனியன் வெளியே தெரியும் தெரியாது தான் இவ்வளவு பேர் இவ்வளவு கேமராஸோ இவ்வளவு பேர் அரங்கம் நிறைஞ்சு இருக்கிறது இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்ச முதல் முறை முதல்ல ஒரு மூணு ரோல் மட்டும் தான் ஆள் இருப்பாங்க அது வந்து பெப்சி சங்க நிர்வாகிகள் இருப்பாங்க வந்த உடனே மாலை போட்டு போறவங்க இருப்பாங்க தவிர வந்து எடிட்டர்ஸ் யூனியன்ல இருந்து வந்தவங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க ஆனா இன்னைக்கு மனம் நிறைந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கீங்க கோபி வந்து சொல்லும்போது நிறைய விஷயங்களை சொன்னாங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து நல்ல தொடக்கம் இதுவாயும்ல எதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு வந்து பழைய ஆட்களை என்னென்ன கூர்ந்து பழைய நிர்வாகிகளை மேடையில் உட்கார வச்சு இவங்க பதவி ஏற்கிற விஷயம் வந்து உன்னிடையே நல்ல விஷயம் அது மட்டும் இல்லாம நான் இந்த மேடையில் இன்னும் ரெண்டு இதுக்கு காரணம் வந்து நான் முதல்ல வந்து பி கந்தசாமி தான் எயிட்டிங் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் முதல்ல வந்து எடிட்டிங் ஸ்டார்டாக ஒர்க் பண்ணு அங்கே வரும்போது ஆர் சுந்தரராஜன் சார் மணிவண்ணன் சார் இவங்களும் அங்கே வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கும் போது அன்னைக்கு விஜயவாகனில வந்து ஒரு இருபது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து ஒரு இருபது பதினஞ்சு எடிட்டிங் ரூம் ஒரே இடத்துல இருக்கும் எல்லா டைரக்டர்ஸும் அங்கே தான் வருவாங்க அப்போ எல்லாருமே வந்து பார்த்து கே கே இருந்து பாரதி ராஜா சார் எல் அன்னைக்கு இருக்கிற எல்லா டைரக்டர்ஸும் பெரும்பாலும் எயிட்டி பர்சன்ட் அங்கே தான் இருப்பாங்க அவர்கிட்ட அஸ்டன்டாக சேர்ந்து அதுக்கப்புறம் மணிவண்ணன் உதவியாளராக இருக்கும்போது நான் முதன் முதலாக வந்து அஸ்டன்டேர்ட்டுங்கிற இடத்துக்கு போனது வந்து இப்போ கௌதமன் சாரோட ரூம் தான் நான் வந்து எங்க கௌதம் சார் ரூம் தான் வந்து எடிட்டிங் அசிஸ்டண்டா போனேன் அப்பெல்லாம் வந்து என்னன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா நித்திய இது என்னது பூர்ணங்கள் நித்திய நித்திய கண்டனும் பூர்ணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி எந்த நேரம்னாலும் வந்து வேணாலும் வேலை எடுத்துடலாம் சாப்பாடு கூட வந்து அவங்க போட்டால் சாப்பிடலாம் அந்த மாதிரி நிலையில பெரும்பாலும் மணிவனன் சார் அஸ்டன்ட் வந்து ஒரு பத்து பதினோரு பேர் இருப்பாங்க தயாரிப்பாளர் வந்தால் ஒரு மூணு பேர் மட்டும் எடிட்டிங் வரணும்னு சொல்லுவார் ஆனா கௌதம் சார் என்ன பண்ணுவாரு அவருக்காட்டி ராமநாராயணன் கம்பெனி ஒர்க் பண்ணுங்க நாலஞ்சு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க அப்ப எல்லாம் வந்து அங்க வரும்போது எல்லா அஸ்டண்ட் வச்சு சாப்பாடு போட்டு யாரா இருந்தாலும் அங்க வந்து சாப்பிடலாம் எப்படி ராஜபகத்தர்ல வந்து விஜயகாந்த் சார் ஆபீஸ் போனா சாப்பிடலாங்க நிலைமே இருந்ததோ அது மாதிரி கௌதம் சார் ஆபீஸ்ல வந்து நாங்க மணிவண்ண அஸ்டன்ட் யார் போனாலும் எப்ப போனாலும் சாப்பிடலாங்க ஒரு அட்டாச்மெண்ட் வந்து எடிட்டர்ஸோட ஒரு அட்டாச்மெண்ட் அது மாதிரி வெற்றிமாறு சொல்றது கூட அவரோட ஸ்டைல் என்னோட ஸ்டைல் கூட அதுதான் வந்து நான் ஏன்னு ஒரு கதையே வந்து என்னோட ஒரு ஒரு புதுசாக கிரியேட் பண்ணும்போது அதை மத்தவங்களை நம்ம சொல்ல முடியாது அவங்களால அந்த அந்த மாற்றம் இப்போ நிகழ்ந்த மாற்றம் வந்து இருபது முப்பது வருஷம் வச்சு நிகழ்ந்த மாற்றம் நான் வரும்போது நான் நினைக்கிறத மற்றவங்களுக்கு சொன்னேன் அங்க போய் மேனேஜர் சொல்லுவார் இவெல்லாம் என்னப்பா டைரக்டர் அந்த தண்ணி கஷ்டம் போது எல்லாம் ரோடு ரோடு ஃபுல்லா தண்ணி ஊத்திட்டு இந்த வண்டி வண்டியா தண்ணி ஊத்துறாங்க அப்படின்னு மத்தவங்க பாட்டு பாட்டுலாம் தண்ணி அடிச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் வண்டி வண்டியா ரோட தண்ணி ஊற்றி தான் அவங்க வந்து கஷ்டமா போயிடுச்சு நம்ம வந்து இன்னொரு பேரும் சொன்னோம் சார் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் எடுக்கணும்னு சொச்சு அதாவது என்னன்னா நைட் அஃபெக்ட்ல ராஜாஜி ஹாலில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஷார்ட் வேணும் அதுக்கு வந்து அந்த லைட் பண்ணா ப்ரௌன் அண்ட் ஒயிட்டா தான் ஒரு தவிர பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரல ப்ளீச் அவுட் ஆனா ஃபுல்லா ஒயிட் ஆகிடுது அப்போ வந்து ஒரு ஐடியா பண்ணி ஒரு என்ன அந்த ஸ்டெப்ஸோட முனையில மட்டும் வந்து ஒரு ஒயிட் வாஷ்ல சுண்ணாம்பு வச்சா இது பண்ணால் லைட் பண்ணும்போது இது ஒயிட்டு அது பிளாக் அண்ட் நல்லா தெரியும் தேவை வந்து இது மட்டும் வந்து இது பெயிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நேவர் போனாருப்பா இவங்களுக்கு விஜயகாந்த் இப்பயே மதுரை போக வேண்டியதான் கவர்மெண்டாலேயே ராஜாஜா வந்து சுண்ணாம்படிக்கு முடியல இவங்களுக்கு ராஜாஜாருக்கே சுனாமடிக்கு சொல்றாங்க இப்போ இதையெல்லாம் தான் வரணும் இதையெல்லாம் மீறி வரும்போது அன்னைக்கு நல்ல வேலையா நான் வந்து என்னோட ஒர்க் பண்ண என்னோட சீனியர் வந்து எடிட்டிங் எடிட்டர் இருந்தாலும் ஜெய்சன் எடிட்டர் இருந்ததால அவங்க கொஞ்சம் காப்பாத்தி நம்ம எடுக்கிற விஷயங்களை வந்து தயாரிப்பாளர் காமிக்காம ஏதாவது தப்பா இருந்தா கூட நமக்கு நாமே இது வச்சு அப்ப புதிய டைரக்டர்களை வந்து காப்பாத்துறது வந்து முதல்ல எடிட்டர்ஸ் தான் காப்போம் அதனால அந்த வகையில எடிட்டர்ஸோட எனக்கு வந்து ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் அப்போ அவங்களோட அந்த உறவு வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கு ஆனா இப்ப வரும்போது என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அப்போ வந்து எடிட்டிங் ரூம் வந்து ஒரு குடும்பமா இருந்தது எடிட்டிங் ரூம்ல டைரக்ட்ரு டைரக்டர் அசிஸ்டன்ட்டு கேமரா கேமரா சாரி எடிட்ரு எடிட்டர் அசிஸ்டன்ட்ஸ் ஒரு பத்து பேர் எப்பவுமே இருக்கும் அப்போ இருக்கும் ஒரு எப்படி நம்ம கண்ணு முன்னாடி பிசிக்கலாக வந்து ஒரு ஃபிலிமை வந்து கட் பண்ணி எப்படி எடுட்ரு எங்கே கட் பண்ணுறாரு எங்கே ஒட்டுறாரு அப்போ டைரக்டருக்கும் எடுட்ருக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன சமயில் வந்து டைரக்டர் அப்போ வந்து பெரும்பாலும் வந்து நைட்டில் தான் மணிவன் சார் வந்து ஒர்க் பண்ண வருவார் அவர் ஃபுல் டயர்டாக இருப்பார் என்ன பண்ணுவார்னா அவர் நினச்சி அங்கே கட் சொல்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் டைம் ஆகும் மார்க் அப்போ வந்து சீன் பேக்கில் மூவி வேலை தான் மார்க் பண்ணணும் மார்க் பண்ணால் கை வச்சார்னா ஒரு நாலு ஃப்ரேம் ஓடி அப்போ வச்சுட்டு கட் பண்ணணும் மார்க் பண்ணணும் அவங்க கட் பண்ண இடத்துல மார்க் பண்ண இடத்துல கட் பண்ணி மறுநாள் காமிச்சா எடுத்துட்டு திட்டுவார் என்ன பண்ணி நான் சொன்ன மாதிரி நீ கட் பண்ணலையே லூஸாக இருக்கேன்னு அப்போது அதுலேருந்து என்ன பண்ணுவார் இது கௌதம் சார் என்ன பண்ணுவார்னா அவர் கட் பண்ண சொன்னால் கட் பண்ண மார்க் ஒன்று வச்சுப்பார் அவரோட மார்க் ஒன்று வச்சுப்பார் கட் பண்ணது ஒரு எட்டு அடி முன்னாடியோ பின்னாடியோ அவர் அவர் இங்க ஃப்ரேம் பாக்கறத விட மணிவண்ண மூஞ்சே பார்த்துட்டு இருப்பாரு அவர் எங்கே கட் பண்ண நினைக்கிறாருங்கிறத முதல்ல அவர் பார்த்துருவாரு கட் அந்த ஃப்ரேம் மார்க் பண்ணிட்டு மறுநாள் வந்து இவர் அவர் கொடுத்த மார்க்கிங்ல அந்த கட்டிங் இருக்காரு இவர் ஒரு கட் பண்ணி அதை காமிப்பாரு அப்ப பாரு இப்போ எப்படி இருக்கு கௌதம் நான் சொன்ன மாதிரி இருக்கு அப்போ ஒரு எடிட்டர் வந்து மார்க்கிங் மட்டும் இல்லை ரக்டரோட ரியாக்ஷன் அவங்க எங்க கட் பண்ண நினைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத கூட கூந்து கவனிச்சது அப்படி ஒரு காலகட்டம் இப்ப என்னன்னா ஒரு பிசிகல நிறைய பேரை நான் சொல்லலை நான் பார்த்த வகையில சொல்லும்போது ஆன் ஸ்பாட் ஒர்க் பண்ற எடிட்டிங்கிறது வந்து ஜஸ்ட் அது வந்து ஒரு அசெம்பிளி என்ன ஷார்ட் வேணும் என்ன எப்படி வேணுங்கிறது ஒரு அசம்பிங்க தவிர அது வந்து ஒரு உயிர் கொடுக்கற ஒரு இதுவாக இருக்காது டைரக்டர் வந்து எதாவது மிஸ் ஆகும் ஷார்ட் எடுக்கணும் இல்ல வந்து ஃபிரேம் வைக்கும்போது அதுல வந்து சிஜி பண்றதுக்கு வந்து மார்க்கிங் பண்ண ஒரு இது இருக்கும் தவிர அந்த ஷார்ட்டை வந்து எடிட்டிங் ரூம் வந்து எடிட்டரும் டைரக்டரும் உட்காந்து ரஷ்ஷை பார்த்து என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிற எடிட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமா இருக்குங்கிறது என்னோட கருத்து ஆனால் வந்து நீ சும்மா பழைய புராணம் பாடாதுன்னு மற்றவங்க நினைக்கலாம் ஆனால் படங்கள் பார்க்கும்போது எனக்கு தோணும் இது மாதிரி வந்து படங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இது உயிரோட்டமா இருந்தால் நல்லா இருக்கும் அப்போ எடிட்டருங்கிறவங்க வந்து சும்மா வந்து கட் பண்ணி ஓட்டுறவங்க கிடையாது எடிட்டர் அவங்க வந்து அதை வந்து ஒரு பிரம்மன் மாதிரி அந்த வந்து அதை ஒரு உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க ஒரு அந்த ஃபிலிம் ஷார்ட்டுங்கிறது வந்து வெறும் செங்கல்லு தான் வெறும் தான் ஒரு செங்கல் அடுக்கிறோம் வந்து மேஸ்திரி அதுல வந்து சிற்பமாகவோ இல்லை வந்து ஒரு கட்டிடமாகவோ கட்டுறோம்னா ஒரு கலைஞன் அப்போ எடிட்டர் வந்து ஒரு அடுக்கிற மேஸ்திரியா இல்லாமல் வந்து அது கட்டுற கலைஞனா இருக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண படங்கள் கூட மிக பிரம்மாண்டமாக வந்து அது உருவாகி நல்லமா இருக்கேன் அப்போ நீங்க இப்போ எடிட்டர்ஸோட இப்போ கோபி வந்து சொன்ன விஷயங்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாம் ஓகே ஆனா இப்போ நான் எது வந்து லேக்கிங்கா இருக்குன்னு நினைச்சா ஒன்னு மெம்பர்ஸ் ஒர்க் பண்ண மெம்பர்ஸ் ஒர்க் பண்றது வந்து டைப் பண்ணுவோம் இப்போ ஒரு சில விஷயம் கோபிக்கு தெரியணும் மற்ற நிர்வாகிகளுக்கு கூட தெரியணும் என்னன்னா இன்னைக்கு முன்னாடி இப்போ இலவசம் சொல்லும் போது சொன்னார் முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா யூனியன்ஸுக்கு பணம் வரலாம் மற்ற யூனிட்ஸ் பண்ண வரேன்னா எடிட்டிங்ல சொல்லி எடிட்டிங் எடுத்துவோம் ஆனா இப்போ எடிட்டிங் எங்க நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல ஸ்டாட்ல நடக்குதா இல்ல வீட்டில் நடக்குதா எங்க நடக்குதுன்னு தெரியல ஒரு நாலஞ்சு காப்பி இருக்கு இங்க போய் நிறுத்தினா இன்னொரு இடத்துல ஏட்டிங் நடக்குது வேற இடத்துல ஏட்டிங் நடக்குது அந்த எடிட்டர் நம்மளா இருக்காரான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள லேட் ஆயிடுது அந்த எடிட்டர் நம்மளா இருந்தா கூட அவர் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு வந்து அது கோஆபரேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்போ இப்போ இருக்கிற நிர்வாகிகளுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் ஏன்னா இப்ப இருபத்தி மூணு யூனியன் எப்படி ரன் ஆகுதுன்னா ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்பி அப்போ ஒருத்தருக்கு பணம் வரணுங்கிற போது இது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும்போது டைரக்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் எடிட்டிங்காக இருக்கும்போது எடிட்டருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் ரீ ரெக்கார்டிங் இருக்கும்போது மியூசிஷியனுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் அது அப்போ அந்த இது வரும்போது தான் இந்த அவங்களோட அதாவது வந்து அவங்களோட உழைத்த ஊதியம் கூட வாங்குறதுக்கு சில இடங்கள்ல கஷ்டமா இருக்குது அப்போ நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்றோம் அப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம மெம்பரே நமக்கு அகைன்ஸ்டாவோட கூட வேற ஒரு சுச்சுவேஷன் வந்துது அப்போ எடிட்டரை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அந்த எடிட்டர் வந்து கஷ்டப்படுறாரு இப்போ இன்னைக்கு வந்து கோபிக்கு வந்து ஒரு சின்ன அட்வைஸ்னா பழனியப்பனுக்கு என்ன அட்வைஸ்னா இன்னைக்கு உனக்கு போட்ட ஓட்டு எல்லாம் உனக்கு ஆதரவான ஓட்டு இல்லை பழைய நிர்வாகத்துக்கு எதிரான ஓட்டு தான் உனக்கு வந்த ஓட்டு தவிர அது என்னன்னா நாங்க கொடுத்த ப்ரெஷர் நாங்க என்ன பண்றோம் அந்த எழுத்து வந்து ஒர்க் பண்றாரு அவர் நான் மெம்பர் வச்சு ஒர்க் பண்றாரு அவர் டெய்லி தினத்தந்தி பேப்பர் எடுத்துட்டு எந்தெந்த பேப்பர்லாம் நான் மெம்பர் வச்சு ஒர்க் பண்றாங்க இதையெல்லாம் நாங்க வந்து உட்காந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து அதை பார்த்துட்டு ஒரு ஒரு இதுவா வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்போம்

மியூசிஷியன் முன்னாடியாவது வந்து ஒரு ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் நடக்கும் நாங்கள் போய் பார்க்க முடியும் இன்னைக்கு வந்து எடிட்டிங் அப்புறம் வந்து ரீ ரெக்கார்டிங் வந்து எடிட்டிங்காவது இந்தியாவில் நடக்குது ரீ ரெக்கார்டிங் வந்து ஆஸ்திரேலியாவிலையும் பிரான்ஸ்லேயும் இங்கிலாந்துலையும் ஒரு ஒரு டிராக் அங்கே ரெக்கார்ட் பண்ணும்போது அதை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி இங்கே மீட் பண்ணும்போது யாரோட கண்ட்ரோலையும் இல்லை அப்போது எல்லாரும் மெம்பராக இருக்கும்போது எல்லாரோட வாழ்வும் சிறப்பாக இருக்கும் அப்போ சில நேரங்களில் சில சங்கங்களுக்கு ஒரு ப்ரெஷர் போகுது இதெல்லாம் நீங்க கவனிக்கணும் அதை வந்து சில சங்கங்கள் வந்து செயல்படுத்த முடியும் போது உறுப்பினர்களே வந்து எதிரியாக கூட காலகட்டம் மாறுது அப்போ அது மாதிரியான இது கூட உங்களுக்கு வரலாம் அப்போ எப்படி வந்து அந்த அணுகுமுறையில் ஒருவேளை இப்போ என்ன கூட வந்து நான் ஷூட் பண்ணி கேப்டன் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ பாலகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார் ஈஸி மெம்பராக இருக்கார் ஷூட்டிங் ஷூட்டிங் இருக்குன்னா என்ன ஒன்றும் மெம்பர் நீ நீச்சுக்கே நான் எங்க மெம்பராக வருது அப்ப என்னன்னா வரும்போது ரப்சர் பண்ண வரும்போது நமக்கு வந்து ஒரு யூகம் வந்துருது ஒரு வந்து கோபம் வருது ஆனா மறுநாள் வந்து சக்தி ஆசி சக்தி சார்ந்தார் தம்பி நீங்க எல்லாம் வந்து இப்போ படம் சக்சஸ் ஆஹ் நீங்க யூனியன் இருந்தா எங்களுக்கு மரியாதை நீங்க இருக்கலாம் இல்ல உடனே நான் வந்து அவன் மெம்பர் ஆகிட்டு லைஃப் மெம்பர் ஆயிட்டு அவர்கிட்ட பணம் கொடுத்தேன் சார் நான் இப்போ சொன்னேன் சார் வந்து தயவு செய்து இந்த மாதிரி வர்றவங்க வந்து ஸ்பாட்ல வந்து இந்த அராஜகமா இருக்க கூடாது சார் வந்து அவன் ஏதோ வந்து பெரிய இது மாதிரி வந்து எங்களை அராஜகம் பண்ணும்போது கோவம் வருது அப்ப உங்களை மாதிரி அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணி நிச்சயமா நான் வந்து அன்னைக்கே ஜாயின் ஆயிருப்பேன் சார் அதுதான் என்னோட நான் என்ன மனநிலையில் இருந்தனோ அதுதான் இன்னைக்கு ஒரு டைரக்டரோ இன்னைக்கு ஒரு எடிட்டரோ அந்த டெக்னீஷியன் எங்க நிர்வாகிகள் கூட நான் என்ன சொல்றேன்னா எந்த நேரத்தையும் அவங்களை போய் ஹரஸ் பண்றதோ இல்லை அவங்களோட ஈகோ டச் பண்ற மாதிரி இல்லாம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி சேர்ந்திருந்தா கூடி வாழ்ந்தா என்ன நல்லங்கிறது முதல்ல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி அதுக்கப்புறமா அவங்களுக்கு சொல்றோம் ஆனா என்ன பண்ணாலும் வந்து